நண்பர்களே, இந்த உலகத்தை படைத்த கடவுள் பல உயிரினங்களையும் படைத்துள்ளார் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். இந்த உயிரினங்களில் விலங்குகள், பறவைகள் மற்றும் பூச்சிகள் என வெவ்வேறு வகைகள் உள்ளன. இவற்றில் சில பெரியவை, சில சிறியவை. எனினும் மனிதர்கள் குறிப்பாக தீய வழியில் நடப்பவர்கள் இந்த உயிரினங்களை கொன்று இறைச்சியாக சாப்பிடுகிறார்கள். இறைச்சி சாப்பிடுவது புண்ணியமா அல்லது பாவமா? இந்த கேள்வி பலரின் மனதில் எழுவது இயல்பு. கடவுள் சில மிருகங்களை கொன்று உண்பதற்காகவே படைத்தாரா அல்லது இது ஒரு தவறான செயலா? இதை பற்றிய தெளிவை இந்த வீடியோவில் நாம் ஆராய உள்ளோம். அதோடு பசு, எருமை, செம்பரையாடு, வெள்ளாடு போன்ற விலங்குகளின் சதையை உண்பதன் மூலம் ஒருவர் தனது வாழ்க்கையில் கடைசி நாட்களில் எந்தவிதமான பாவங்களை சந்திக்க நேரிடும் என்பதை பற்றியும் விரிவாக பேசுவோம். அதே சமயம் விலங்குகளை கொன்று உண்பவர்களுக்கு யமலோகத்தில் யமராஜர் வழங்கும் தண்டனைகள் என்ன என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம். நண்பர்களே, இந்த கலியுகத்தில் சிலர் இறைச்சி உண்பதையே சரி என்று நம்புகின்றனர். அவர்கள் உயிரினங்களை சாப்பிடாமல் விட்டால் அவற்றின் எண்ணிக்கை அதிகரித்து மனிதர்களை விட அதிகமாகிவிடும் என்று கருத்து வெளியிடுகிறார்கள். மேலும் இறைச்சி உண்பதற்காகவே கடவுள் இந்த உயிரினங்களை உருவாக்கியுள்ளார் என்பதையும் அதனால் அவற்றை கொன்று சாப்பிடுவதில் பாவமில்லை என்பதையும் வலியுறுத்துகிறார்கள். மற்றொரு தரப்பு மக்கள் மிருகங்களை கொன்று சாப்பிடுவது பாவம் என்றும் இறைச்சி உண்பவர்களின் வழிபாட்டை கடவுள் ஏற்க மாட்டார் என்றும் கூறுகிறார்கள். அவர்கள் இதை ஆராய்ந்து இறைச்சி உண்பவர்களுக்கு நரகத்தில் தண்டனை கிடைக்கும் என்று கூறுகின்றனர். இத்தகைய சர்ச்சைக்கு தீர்வாக இறைவன் இது குறித்து என்ன கூறினார் என்பதை ஒரு அழகான கதையின் மூலம் இன்று நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இறைச்சி உண்பது சரியா அல்லது தவறா? இறைச்சி உண்பவர்களுக்கு நரகத்தில் என்ன தண்டனை கிடைக்கும் என்பதற்கான விளக்கத்தை பார்க்க தயாராகுங்கள். நண்பர்களே, தயவு செய்து இந்த கதையை முழுமையாக கேளுங்கள். ஏனென்றால் அரைகுறை அறிவு ஆபத்தானது. வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. துவாரகை நகரில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தனது சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தார். அப்போது சத்யபாமா கலங்கிய இதயத்துடன் அவரிடம் வந்து கூறினாள், ஆண்டவரே, இன்று நான் எனது நண்பர்களுடன் துவாரகையை சுற்றி பார்த்து கொண்டிருந்தேன். அப்பொழுது சில மனிதர்கள் சிறிய ஆதரவற்ற உயிரினங்களை கொன்று அவற்றை உணவாக எடுத்துக்கொண்டதை கண்டேன். இது என்னை மிகவும் துயரடைய செய்தது. என் மனதில் ஒரு கேள்வி எழுகிறது, அதை நீங்கள் தெளிவாக விளக்க வேண்டும். அதை கேட்ட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சிரித்தபடியே கூறினார், தேவி சத்யபாமா, உன் மனதை கலங்க வைத்த கேள்வியை தயக்கமின்றி கேள், நிச்சயமாக அதற்கு சரியான பதிலளிப்பேன். அப்போது சத்யபாமா கேட்டாள், ஆண்டவரே, ஒரு சிறிய அப்பாவிகளை மனிதர்கள் கொன்று தின்பது பாவமா அல்லது புண்ணியமா? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மெல்ல சிரித்தபடி கூறினார், தேவி, இந்த கேள்விக்கு நான் ஒரு புராண கதையின் மூலம் பதிலளிக்க விரும்புகிறேன். இறைச்சி உண்பது பாவமா அல்லது புண்ணியமா என்பது இந்த கதையை கேட்ட பிறகு உங்களுக்கு தெளிவாக புரியும். அப்பொழுது சத்யபாமா ஆவலுடன், ஆண்டவரே, தயவு செய்து அந்த கதையை சொல்லுங்கள், உங்களின் வார்த்தைகளில் கதை கேட்கும் ஆசையில் உள்ளேன் என்று கூறினாள். இதைத் தொடர்ந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவளுக்கான ஒரு அற்புதமான கதையை தொடங்கினார். பண்டைய காலத்தில் சந்திரபூர் என்ற கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் ஒரு பணக்காரர் வசித்து வந்தார். அவருடைய வீட்டில் பணத்திற்கும் தானியங்களுக்கும் பஞ்சமில்லை. ஒரு நாள் அவர் யாத்திரை செல்ல திட்டமிட்டு புறப்படும் முன் கிராம மக்களுக்காக ஒரு பெரிய விருந்தை ஏற்பாடு செய்தார். கிராம மக்கள் அனைவரையும் அந்த விருந்திற்கு அழைத்து உணவு பரிமாறினார். விருந்தில் இரண்டு வகையான உணவுகள் இருந்தன. ஒன்று சைவம், மற்றொன்று அசைவம். அசைவ உணவாக ஆடு, கோழி, மீன் போன்றவற்றை சமைத்து பரிமாறினார்கள். சைவ உணவாக காய்கறிகள் மற்றும் பிற தானியங்கள் இருந்தன. கிராம மக்கள் ஆர்வமுடன் சாப்பிட்டார்கள். சிலர் இறைச்சியை விரும்பி உண்டனர். ஆனால் சிலர் அதை தொடவே இல்லை. இதை பார்த்த செல்வந்தர் கிராம மக்கள் அனைவரையும் ஒரே இடத்தில் அழைத்து உரையாடினார். என் அன்பான கிராமத்தினரே, இந்த இறைச்சி, மீன், சிறு உயிரினங்களை மனிதர்களாகிய நாம் உண்பதற்காகவே இறைவன் படைத்துள்ளார். அவற்றை கொன்று உண்ண வேண்டும் என்பதற்காகவும் மற்ற உணவுகளுடன் இவற்றையும் இறைவன் படைத்திருக்கிறார். எனவே அசைவம் சாப்பிடுவதில் எந்த விதமான தவறும் கிடையாது என்று எடுத்துரைத்தார். செல்வந்தரின் இந்த கூற்றை கேட்டதும் கூட்டத்தில் அமர்ந்திருந்த 18 வயது சிறுவன், ஐயா, நீங்கள் சொல்வது தவறு என்று கூறினான். அந்த சிறுவனின் இந்த கூற்றை கேட்டதும் அங்கிருந்த கிராம மக்கள் அனைவரும் ஆச்சரியமடைந்து அவனை பார்க்க தொடங்கினர். அப்பொழுது செல்வந்தர், மகனே, நீ என்ன சொல்கிறாய் என்றார். ஐயா, நீங்கள் சொல்வது தவறு. இந்த உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களையும் சமமாக படைத்துள்ளார். அவற்றையும் மனிதர்களைப் போலவே தங்கள் வாழ்க்கையை வாழ்வதற்காகவே உருவாக்கினார். மனிதர்களைப் போலவே அவைகளும் இறக்கின்றன. மேலும் மனிதர்களாகிய நாம் காயமடையும் போது வலிகளை உணர்கிறோம். அதுபோலதான் அவர்களும் கஷ்டப்படுகின்றனர். இந்த உலகில் எந்த உயிரினமும் எந்த உயிரினத்தையும் விட உயர்ந்தது இல்லை. கடவுள் அருளால் மனிதர்களின் புத்திசாலித்தனம் வளர்ந்தது உண்மைதான். ஆனால் அதுவே மற்ற உயிரினங்களை கொன்று சாப்பிட உரிமை தராது. கடவுள் நமக்கு விலங்குகளை விட அதிக புத்திசாலித்தனத்தை கொடுத்துள்ளார். உடலின் ஊட்டச்சத்துக்காக யாரையும் கொல்லலாம் என்று அர்த்தமில்லை. எந்த மிருகமும் உங்களை விட பலவீனமாக இருந்தால் அதை நீங்கள் கொல்லலாம் என்று அர்த்தமில்லை. உங்களுக்கு அதிக சக்தி இருக்கிறது என்பதற்காக மற்ற உயிரினங்களை கொன்று உணவாக்குவது தவறு. சிங்கம், புலி, சிறுத்தை போன்ற பெரிய மிருகங்களுக்கு மனித மாமிசம் மிகவும் பிடிக்கும். அதற்காக இது போன்ற மிருகங்கள் மனிதர்களை உண்டா நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? ஐயா, நீங்கள் உங்கள் உடலை எப்படி நேசிக்கிறீர்களோ அதே போலவே மற்ற உயிரினங்களும் தங்கள் உடலையும் நேசிக்கின்றன. மனிதன் தன்னை உயர்வானவனாக கருதினாலும் அவன் சில நேரங்களில் மிகவும் முட்டாள்தனமாக செயல்படுகின்றான். கடவுளின் படைப்புகளை அன்புடன் கையாள வேண்டும் என்பதே உண்மையான மனித குலத்தின் கடமை என்று எடுத்துரைத்தான் அந்த சிறுவன். நண்பர்களே, அந்த சிறுவனின் பேச்சை கேட்ட பின் அந்த செல்வந்தரின் வாய் மூடியது. கூட்டத்தின் முன் அவன் மிகவும் வெக்கப்பட்டான். அந்த சிறுவனின் இந்த வார்த்தைகளை ஊர் மக்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். பிறகு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சத்யபாமாவிடம் கூறினார், சத்யபாமா, சிவபெருமானின் மற்றொரு உபதேசத்தை நான் உனக்கு சொல்கின்றேன். தேவி இந்த உபதேசத்தை கேட்ட பிறகு இறைச்சி சாப்பிடுவது பாவமா அல்லது புண்ணியமா என்பது உனக்கு தெரியும் என்றபடி மற்றொரு கதையை சொல்ல ஆரம்பித்தார். ஒரு சமயம் சன்னியாசி மகாத்மா காட்டில் தவம் செய்து கொண்டிருந்த போது ஒரு சிறிய மான் அவனை நோக்கி வேகமாக ஓடி வந்து அவருக்கு பின்னால் ஒளிந்து கொண்டது. மான் மிகவும் பயந்து போனது.
பயந்த அந்த மானை கண்டு சன்னியாசி மகாத்மா தவம் கலைந்தது. கோபமாக, மானே, நீ ஏன் பயப்படுகிறாய்? உனக்கு என்ன பிரச்சனை? யாருடைய பயத்தினால் என் பின்னால் ஒளிந்திருக்கிறாய் என்று கேட்டார். அப்பொழுது திடீரென்று ஒரு வேடன் கையில் வில் அம்புடன் வந்து சன்னியாசி மகாத்மாவிடம், சன்னியாசி, தயவு செய்து இந்த மானை எனக்கு கொடுங்கள். இந்த மானை இறைச்சியாக்குவதற்காக நான் வெகு தூரத்தில் இருந்து துரத்தி வந்தேன். இது என் இரை, நான் அதை கொன்று சாப்பிடுவேன் என்று கூறினான். வேட்டைக்காரனின் இந்த கூற்றை கேட்ட சன்னியாசி மகாத்மா அவனை பார்த்து சிரித்தார். முட்டாளே, இவ்வுலகில் எந்த உயிரினத்தின் மீதும் யாருக்கும் எந்த உரிமையும் இல்லை என்பதை நீ அறியவில்லையா என்று கேட்டார். வேட்டைக்காரன், இல்லை, இந்த மான் மீது எனக்கு உரிமை உண்டு, அதை நான் வேட்டையாடி கொன்று சாப்பிடுவேன் என்று கூறினான். சன்னியாசி மகாத்மா வேட்டைக்காரனிடம், இந்த உயிரை கொல்லும் உரிமையை உனக்கு யார் தந்தது? இறைவன் படைக்கப்பட்ட ஒரு உயிரை கொல்வது பாவம் இல்லையா என்று எடுத்துரைத்தார். அப்பொழுது வேடன் சொல்கிறான், சன்னியாசி, எந்த உயிரையும் கொல்வது பாவம் கிடையாது. கொன்றால் பாவம், தின்றால் தீர்ந்துவிடும். இந்த அப்பாவி ஜீவன்களை கொன்று பிறப்பிலிருந்து நான் விடுதலை தருகிறேன். அது அவர்களுக்கு அதிர்ஷ்டம். எப்படியும் நான் சாப்பிடவில்லை என்றால் யாராவது அதை கொன்று சாப்பிடுவார்கள். உயிரினங்களை கொல்வது பாவம் என்றால் மன்னர்களும் பேரரசர்களும் ஏன் அவைகளை வேட்டையாட காட்டிற்கு வருகிறார்கள்? அவர்கள் செய்யும் கொலைகள் பாவக்கணக்கில் வராதா என்று சிரிக்க ஆரம்பித்தான். சன்னியாசி மகாத்மா வேட்டையாடி இறைச்சியை உண்பதால் அவனது புத்தி மங்கிவிட்டது. பாவம் மற்றும் புண்ணியத்தை பற்றி அவனுக்கு அறிவில்லை என்று புரிந்து கொண்டார். அதன் பிறகு சன்னியாசி வேட்டைக்காரனை பார்த்து, மகனே, மனிதர்கள் விலங்குகளை கொல்லக்கூடாது. இறைச்சியை உண்பதால் மனிதர்களுக்கு என்ன மாதிரியான பாவங்கள் வரும் என்பதை பற்றி ஒரு கதை மூலம் சொல்கிறேன், கவனமாக கேளு. இந்த கதையை கேட்பது மூலமாக உன் சிந்தை தெளிவு பெறும் என்றபடி சன்னியாசி ஒரு கதையை சொல்ல ஆரம்பித்தார். ஒரு காலத்தில் மத்திய பிரதேசத்தில் கடுமையான பஞ்சம் நிலவியது. மக்கள்களின் பயிர்கள் முற்றிலும் அழிந்தன. மக்கள் உணவை தேடி அங்கும் இங்கும் அலையத் தொடங்கினர். பசியால் இறக்கத் தொடங்கினர். தன் மக்களின் இந்த நிலையை கண்டு அவர்களுக்காக தன்னால் எதுவும் செய்ய முடியவில்லை என்று மன்னன் மிகவும் கவலைப்பட்டார். பிறகு மன்னன் ஒரு கூட்டத்தை கூட்டி இந்த உணவு பற்றாக்குறையையும் பட்டினியில் இருந்த மக்களை எப்படி காப்பாற்றுவது என்று தன் அமைச்சர்களிடம் கேட்டான். ராஜா கூறியதை கேட்டு கூட்டத்தில் இருந்த அமைச்சர்கள் இதற்கு என்ன தீர்வு என்று யோசிக்க ஆரம்பித்தனர். அப்பொழுது அந்த கூட்டத்தில் இறைச்சி உண்பவர் ஒருவர் அமர்ந்திருந்தார். அந்த நகரத்தில் இதுவரை இறைச்சி உண்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. எனவே இறைச்சியை உணவில் சேர்த்து கொள்ள இதுவே நல்ல வாய்ப்பு என்று எண்ணினான். அரசனின் அனுமதி மட்டும் கிடைத்தால் போதும், யாருக்கும் பயப்பட தேவையில்லை, வெளிப்படையாகவே இறைச்சி சாப்பிடலாம் என்று நினைத்தான். அவன் அரசரிடம் ஒரு ஆலோசனையை அளித்து, மகாராஜா அவர்களே, இந்த பட்டினியை தவிர்க்க ஒரு வழி இருக்கிறது. நாம் ஏன் உயிரினங்களை கொன்று அவற்றின் இறைச்சியை உண்ணக்கூடாது? அப்படி செய்வதன் மூலமாக நமது பட்டினி பிரச்சனை தீர்ந்துவிடும். அதோடு கஜானாவும் காலியாகாது என்று அறிவுரை கூறினான். கூட்டத்தில் அமர்ந்திருந்தவர்கள் அனைவரும் இது சரி என்று எண்ணினார்கள். மகாராஜா, பட்னியை தவிர்ப்பதற்கு இதுவே ஒரு வழி என்று எல்லாரும் சொன்னார்கள். ஆனால் ராஜாவின் தலைமை அமைச்சர் இதற்கு உடன்படவில்லை. அவர் மௌனமாக அமர்ந்திருப்பதை கவனித்த ராஜா தலைமை அமைச்சரை, நீங்கள் ஏன் அமைதியாக இருக்கிறீர்கள் என்று கேட்டார்.
அப்போது தலைமை அமைச்சர், மகாராஜா, மிருகங்களை கொன்று உண்பது சரியல்ல, என் முடிவை நாளை சொல்கிறேன் என்றபடி வீட்டிற்கு கிளம்பிவிட்டார். தலைமை அமைச்சர் அன்று இரவு இறைச்சி சாப்பிடுவதை பற்றி சொன்ன நபரின் வீட்டிற்கு சென்று அந்த மனிதனிடம், சகோதரா, இன்று மாலை திடீரென மன்னரின் உடல்நிலை மிகவும் மோசமாகிவிட்டது. கொழுத்த புதிய மற்றும் ஆரோக்கியமான நபரின் இறைச்சியை ராஜா சிறிது சாப்பிட்டால் அவர் முற்றிலும் குணமடைவார் என்று மருத்துவர் கூறினார். நீ ஆரோக்கியமாகவும் கொழுப்பாகவும் புத்துணர்ச்சியுடனும் இருக்கிறாய். எனவே நான் உங்கள் இறைச்சியை பெற வந்துள்ளேன். ராஜாவை காப்பாற்ற நீங்கள் நிச்சயமாக உங்கள் இறைச்சியை தருவீர்கள் என்று நம்புகிறேன். உங்கள் உடலில் இருந்து கொஞ்சம் இறைச்சியை எனக்கு கொடுத்தால் ராஜா பிழைத்துக் கொள்வார் என்று கேட்டார். மாமன்னர் உங்களுக்கு நிறைய பணம் கொடுக்க தயாராக இருக்கிறார் என்றார். தலைமை அமைச்சரின் வார்த்தைகளை கேட்டு அந்த நபர் மிகவும் பயந்து வீட்டிற்குள் ஓடி தனது வீட்டிலிருந்து நிறைய பொற்காசுகளை கொண்டு வந்து அவரிடம் தந்தார். அமைச்சரே, தயவு செய்து எனது உடல் சதைக்கு பதிலாக இந்த தங்க காசுகளை எடுத்துக்கொண்டு வேறொருவரின் இறைச்சியை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கூறினார். அப்பொழுது அமைச்சர், இல்லை, நீங்கள் மிகவும் வலிமையானவர் என்பதால் ராஜா உங்கள் இறைச்சியை கொண்டு வர சொன்னார். சிறிதளவு இறைச்சி கொடுத்தால் போதும், இதனால் உனக்கு எந்த தீங்கும் ஏற்படாது, அரசனின் உயிரும் காப்பாற்றப்படும் என்று கூறிய போது அந்த மனிதர் தளபதியின் கால்களை பிடித்து கொண்டார். தயவு செய்து என்னை மன்னியுங்கள், என் உடலின் சதையை என்னால் கொடுக்க முடியாது என்று கூறி அவர் அங்கிருந்து ஓடத் தொடங்கினார். அதற்கு பிறகு அந்த நபரை தடுத்து நிறுத்திய அமைச்சர், சரி, இதற்காக நீ ஊரை விட்டு ஓட வேண்டாம், நான் உன்னுடைய இந்த தங்க நாணயத்தை எடுத்துக்கொள்கிறேன் என்று கூறிவிட்டு அமைச்சர் அங்கிருந்து கிளம்பி சென்றார். அப்படியே ஒருவர் பின் ஒருவராக ஊரில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் சென்று இதேபோல் ஒவ்வொருவரின் உடலில் இருந்து இறைச்சியை கொடுக்குமாறு அமைச்சர் வேண்டுகோள் விடுத்தார். ஆனால் யாரும் அதற்கு தயாராக இல்லை. அதற்கு பதிலாக அவர்கள் தங்கள் வீட்டிலிருந்து தங்க நாணயங்களை கொண்டு வந்தனர். சிலர் 1 லட்சம் பொற்காசுகளை கொடுத்தனர், சிலர் 2 லட்சம் பொற்காசுகளை கொடுத்தனர். ஆனால் யாரும் அவர்களின் உடலிலிருந்து சதையை கொடுக்கவில்லை. பின்னர் அந்த பொற்காசுகளை எடுத்துக்கொண்டு தலைமை அமைச்சர் தனது வீட்டிற்கு சென்றார். மறுநாள் காலையில் மக்கள் அனைவரும் ராஜாவை பார்க்க வந்தனர். இவ்வளவு பணத்தை பார்த்த மன்னர், அமைச்சரே, இவ்வளவு பணத்தையும் எங்கிருந்து கொண்டு வந்தீர்கள் என்று கேட்டார். அப்பொழுது அமைச்சர் இறைச்சியின் கதையை அரசரிடம் கூறினான். மகாராஜா, நான் மக்களின் வீட்டிற்கு சென்றேன். மகாராஜாவிற்கு உடல்நிலை சரியில்லை, அவருக்கு கொஞ்சம் இறைச்சி தேவை என்று நான் அவர்களிடம் பொய் சொன்னேன். ஆனால் அனைவரும் தங்கள் உடலில் இருந்து இறைச்சியை கொடுக்க மறுத்தார்கள். அதற்கு பதிலாக எனக்கு பரிசாக தந்தனர். மகாராஜா, இப்பொழுது நீங்களே முடிவு செய்யுங்கள். நம் உடலில் இருந்து சிறிதளவு தசை பகுதியை கூட யாரும் தானமாக தர முன்வருவது கிடையாது. வாயில்லாத ஜீவன்களை கொன்று அதன் மாமிசத்தை சாப்பிடுவது எந்த வகையில் தர்மமாகும் என்று தன் கருத்தை முன்வைத்தார் தலைமை அமைச்சர். தலைமை அமைச்சரின் வார்த்தைகளை கேட்ட பிறகு உயிர்களை கொல்வது தவறு என்பதை புரிந்து கொண்டான் அரசன். அதன் பிறகு துறவி மகாத்மா வேட்டைக்காரனிடம், இந்த கதையை கேட்ட பிறகு உயிர்களை கொன்று தின்னக்கூடாது என்பது உனக்கு புரிந்திருக்கும். மனிதனாக இருந்தாலும் சரி, எந்த உயிரினமாக இருந்தாலும் சரி, இந்த உலகில் பிறந்த அனைவரும் சமம்தான். இவ்வுலகில் பிறந்த அனைவரின் உயிரும் உன்னுடையது போல் மதிப்பு வாய்ந்தது. எனவே நாம் யாரையும் கொல்லக்கூடாது. ஏய் வேட்டைக்காரா, எப்படி இந்த மானை கொல்ல நீ துரத்துகிறாயோ அதன் இடத்தில் நீ இருந்தால் உன்னை ஏதாவது ஒரு பெரிய மிருகம் வேட்டையாட துரத்தினால் உன் உயிரின் தவிப்பு எப்படி இருக்கும்? இதை பற்றி சற்று சிந்தித்து பார் என்று அறிவுரை கூறினார். சன்னியாசி மகாத்மாவின் இந்த வார்த்தைகள் வேட்டைக்காரனின் கண்களில் இருந்து கண்ணீரை வர வைத்தது. மகாத்மா, தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள். இன்றிலிருந்து நான் எந்த ஒரு மிருகத்தின் இறைச்சியையும் சாப்பிட மாட்டேன் என்று சத்தியம் செய்தான். இந்த வழியில் ஸ்ரீ கிருஷ்ணர் மனித வாழ்வில் கசப்பான உண்மையை சத்யபாமா தேவியிடம் கூறினார். அன்பார்ந்த நண்பர்களே, இறைச்சியை உண்ணும் மனிதனின் எந்தவிதமான பிரார்த்தனையையும் கடவுள் ஏற்க மாட்டார். அதோடு கருட புராணத்தின்படி இறைச்சி உண்ணும் நண்பர் நரகத்தில் கொடுமையான தண்டனையை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். பசுக்களை காரணமின்றி வதைப்பவர்களுக்கு கண்டிப்பாக நரகம் கிடைக்கும். மிருகங்களை கொன்று உண்பவர்களுக்கு கும்பிபாகம், இங்கு எண்ணெய் கொப்பரையில் ஆன்மாக்கள் வாட்டி எடுக்கப்படும்.